மார்த்தாள், மரியாள், Lazarus குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து மிகவும் அன்பாய் இருந்தார். பரிமளதைலத்தை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமுடியால் துடைத்தவள் இந்த மரியாள்தான். ஆனாலும் இவர்கள் குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வருகிறது. Lazarus வியாதியாய் இருந்தான். அதனால் Lazarus வியாதியாய் இருப்பதை சொல்ல இயேசுவிடம் ஆட்களை அனுப்பினார்கள். அவர்கள் போய் சொன்னபொழுதும் இயேசு உடனே வரவில்லை. தான் இருந்த இடத்தில் மீண்டும் இரண்டு நாட்கள் தங்கி இயேசு வரும்போது Lazarus இறந்து நான்கு நாள் ஆகிவிட்டது. அப்பொழுது மார்த்தாள்தான் இயேசுவை சந்திக்க முதலில் வருகிறாள். மார்த்தாள் இயேசுவிடம், இயேசுவே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கூறுகிறாள். இயேசு மார்த்தாளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றான். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். இவைகளைச் சொன்ன பின்பு மரியாள் எழுந்து வந்தாள். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரைக் கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். அவள் அழுகிறதையும் அவளோடே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கித்துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்களென்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். அப்பொழுது இயேசு கல்லறையினிடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாயிருந்தது, அதின்மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு, கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, நாலு நாளாயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்குச் சொல்லவில்லையா என்றார். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்குச் செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்குச் செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதைச் சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதைச் சொன்னேன் என்றார். இவைகளைச் சொன்ன பின்பு, Lazarus வே, வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசமுள்ளவர்களானார்கள். தேவநாமம் மகிமைப்பட்டது. ஆம், சில கஷ்டங்கள், பிரச்சினைகள் தேவ நாமம் மகிமைப்பட ஏதுவாகிறது.